Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ரோட்டுக்கடை காளான் வீட்லேயே சுலபமான முறையில் வெறும் முட்டைக்கோசை வச்சு காளான் கொஞ்சமாக இருந்தால் போதும், ஈஸியாக எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு முட்டைக்கோசை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மைதா மாவு வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். அரிசி மாவு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கோஸை வந்து நல்லா கழுவி தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் தண்ணி விடும். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடான ஆயில பக்கோடாவுக்கு நம்ம போடுறாப்புல இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒன் சைடு நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுடலாம். நல்லா செவந்து வந்த பிறகு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கு, எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்ம பொரிச்ச எண்ணெயை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. சில்லி சாஸ் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் கலச்சிட்டு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் நேரம் வேகணும். உங்களுக்கு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருந்தால் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருந்த கோஸு வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வேறு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ரோட்டுக்கடை காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் நம்ம பண்ணிடலாம். இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.